சட்டத்துக்கு எதிராக செயல்பட்டார். ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே மனசாட்சி, அங்கே இருக்கிறவன் நியாய அநியாயத்தை பார்க்கணும்ல. நல்லவன் கெட்டவன் நம்ம கொடுக்குற தீர்ப்பு யாருக்கு? அப்போ அந்த மாதிரி நீதிபதிகளைத்தான் நான் தேடுகிறேன். இந்த மாதிரி நீதிபதி வாங்க, மனசாட்சிக்கு இடம் கொடுங்க. வெறும் சட்டத்தை மட்டும் பார்க்காதீங்க. PMLA ஆக்டில் அவனுக்கு அது அதிகாரம் இருக்கா, இது இருக்கா, அவன் மனசாட்சி படி பாருங்க. மருத்துவமனைக்கு பக்கத்தில் இருக்கா, ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்கா, ஒரே சிம்பிள் இது. அது ரெண்டையும் ஃபோட்டோ எடுத்து ஹைகோர்ட்டுக்கு ஒரு வழக்கு போட்டிங்கன்னா ஹைகோர்ட்டு நோட்டீஸ் கொடுத்து மூட சொல்லிடணும். இதுதான் தீர்வு. குடும்பத்துடன் குடிப்பது தீர்வு இல்லை. பாவம் ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்ட மாணவர்கள் மாணவிகள் கூட அதில் வந்து கலந்துருக்காங்க. அப்போ குடும்பத்துடன் குடிக்கும் போராட்டம்னா ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டு வந்த மாணவ மாணவிகளும் குடிப்பாங்களா? சட்டசபையில் எம்ஜிஆர் இருக்கும்போது ஒவ்வொருத்தரையும் ஆபாச வார்த்தைகளை பேசு, பெஞ்சு மேலே ஏறி குதி, ஆடைகளை கலற்றுன்னு சொன்ன ஒரு பூரா கருணாநிதி. வணக்கம். இன்றைய அரசியல் ஆடுகளம் சொல்லும் செய்திகள் என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு பெரிய அலசல், செய்தி அலசல் பார்க்கலாம். நேற்று தான் வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து கொடுத்த ஒரு தீர்ப்புக்கு நம்ம கண்டனம் தெரிவித்தோம். ஏன் கண்டனம் தெரிவித்தோம்னா, நீதிமன்றத்தின் மேல் நமக்கு மிகப்பெரிய மரியாதை உண்டு. காரணம், நானே வந்து வழக்கறிஞர். நான் வந்து நீதிமன்றத்தை தாக்கி பேசினா நாளைக்கு என்னுடைய வழக்குகளுக்கு போகும்போது நீதிபதிகள் என் மேலே கோபமடைவாங்க, அது வந்து என்னுடைய வழக்கை பாதிக்கும். ஆனால் நான் என்னுடைய சுயநலத்தை பார்த்துட்டு நமக்கு வந்து கேஸு போயிரும்பா, நீதிபதிகளை பகிச்சுக்க கூடாதுன்னு நான் நினச்சேன்னா நாட்டு மக்களுக்கு வந்து இந்த சமுதாயத்துக்கு வந்து நம்மளுடைய கடமையை நம்ம வந்து செய்ய மறந்துட்டோம் அப்படிங்கிறது தான் என் மனசாட்சி உறுத்துனது. நம்ம சுயநலம் இல்லை பார்க்கக்கூடாது, தப்புன்னா தப்புன்னு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் சொன்னோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, டாஸ்மாக் ஊழலுங்கிறது எல்லாருக்குமே வெளிப்படையாக தெரிஞ்ச ஊழல். குடிமகன்கள் பல பேர் வீடியோவில் பேட்டி கொடுத்தாங்க, 20 ரூபா வாங்குறாங்க, எக்ஸ்ட்ரா 30 ரூபா வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் ஒரு கடைக்கு 60,000 ரூபா செந்தில் பாலாஜி கேட்குறாருன்னெல்லாம் டாஸ்மாக்கில் வேலை பார்த்தவங்க பேட்டி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் திமுகவுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் எம்பியாக இருந்துக்கிட்டு அவங்கெல்லாம் டாஸ்மாக் தொழிற்சாலையை வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆயிரக்கணக்கான கோடி கொள்ளையடிக்கப்படுகிறது எல்லாருக்குமே தெரியுது. கள்ளச்சாராயம் கரைபுரண்டு ஓடுது. திமுகவின் கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய திருமாவளவனே கள்ளச்சாராயத்தை டாஸ்மாக்கில் கலக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு சொல்கிறாரு. அப்போ சமுதாயத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து டாஸ்மாக்கினால வருது. லஞ்சம் ஊழல் தலைவிரிச்சா ஆடுது. அந்த டாஸ்மாக் கடையில் வேலை பார்க்குறவங்களுக்கு போஸ்டிங் போடுறதுக்கே பணத்தை வாங்குறாங்கன்னு இவங்க சொல்கிறாங்க இடி. அப்போ இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு மனிதனாக என்னால் வந்து இதை பொறுத்து கொள்ள முடியவில்லை. என்னுடைய சுயநலத்தை தூக்கி போட்டேன். ஜட்ஜுங்க நம்மளை கோவிச்சிட்டாலும் பரவாயில்ல, நம்ம வழக்கில் பாதகமாக தீர்ப்பு கொடுத்தாலும் பரவாயில்ல, மனசாட்சிப்படி அவர்களுக்கு வந்து அவங்க கடமையை உணரணும் அப்படிங்கிறதுல தான் நான் அவங்கள தாக்கி பேசணும். அதனால் அதை தாக்கி எல்லாருமே தாக்கி பேசாமல் இருந்துட்டால் அவங்களுக்கு அப்போ யார் தான் பதில் சொல்கிறது? அதோடு இதில் அவங்க ஸ்டே கொடுத்ததுக்கும் முகாந்தாரமே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா மணல் குவாரி இதுலேயே வந்து இவங்க வந்து ஐஏஎஸ் அதிகாரிகளை விசாரிக்கக்கூடாது இடி அமலாக்கத்துறைன்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்தாங்க ஹைகோர்ட்டில், சென்னை உயர்நீதிமன்றத்தில். அப்போ உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் சொல்லிட்டாங்க, இல்லை இடிக்கு இந்த மாதிரி விஷயத்தில் வந்து தப்பு நடந்தால் அதை விசாரிக்கிறதுக்கு அவங்களுக்கு அதிகாரம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த இது பிஎம்எல்ஏ ஆக்டில் வரும், சட்டவிரோத பணம் பரிமாற்றமாக இருந்தால் பிஎம்எல்ஏ ஆக்டில் வரும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டாங்க. அந்த 5 ஐஏஎஸ் அதிகாரிகளை விசாரிக்கவும் சொல்லிட்டாங்க. அதுக்கு மேலே கிட்டத்தட்ட 65 எஃப்ஐஆர் வந்து நம்மளுடைய லஞ்ச ஒழிப்புத்துறையால் போடப்பட்டிருக்கு டாஸ்மாக் விஷயத்தில். அப்போ அந்த எஃப்ஐஆரை பேஸ் பண்ணி அவங்க விசாரிக்கிறதுக்கு பிஎம்எல்ஏ ஆக்ட் படி அதிகாரம் இருக்குது. இவ்வளவு தெரிஞ்சும் மறுபடியும் நீங்கள் விசாரிக்காதீங்கன்னு சொல்கிறது சரியான விஷயமா எனக்கு படலை. ஒரு கடமையை செய்கிற ஒரு அரசு இயந்திரத்தை நிறுத்துங்க அப்படின்னு சொல்கிறதுல வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா புதிய கல்வி திட்டம் வருது, யாருமே மாநில அரசாங்கம் நடைமுறைப்படுத்த மாட்டேங்கிறாங்க. வருங்கால மாணவர்களை இது பெரிய அளவில் பாதிக்கும். இந்தியா பூரா நடைமுறைப்படுத்த வேண்டிய ஒரு இதை மொழியை காரணமாக சொல்லி, என்ன எங்களுக்கு இல்லாத பற்றா மொழி உங்களுக்கு, நீங்கள்லாம் வெளி மாநிலத்திலிருந்து வந்தவங்க, நாங்கள்லாம் தமிழ்நாட்டில் சுத்த தமிழர்கள், எங்களுக்கு இல்லாதது உங்களுக்கு இருக்கா? நாங்கள் எதை யோசிக்கிறோம்? உலக அளவில் யோசிக்கிறோம். நம்ம மாணவர்கள் பாவம், அரசு பள்ளியில் படிக்கிறவன், மற்றவங்கெல்லாம் சிபிஎஸ்சி எடுத்து படிச்சுட்டு போயிடுவான். அரசு பள்ளியில் இருக்கிறவனுக்கு நம்ம கொடுக்குறது தானே கல்வி. நம்ம நல்ல கல்வியை கொடுக்குறது நம்முடைய கடமை இல்லை. அந்த கடமையை அரசாங்கம் இது பண்ணும்போது அந்த மற்றவங்க வந்து நம்மளை மாதிரி உள்ளவங்க தான் அதுக்கு குரல் கொடுக்கணும். உச்சநீதிமன்றத்தில் இது விஷயமாக வழக்கு போடுறதுக்கு இங்கே என்னுடைய நண்பர்கள் வழக்கறிஞர்கள்ட்ட பேசணும். பேசுனதுக்கப்புறம் அங்கே இருக்கிற டெல்லியில் இருக்கிற bjp அவங்க வந்து மேல் லெவலில் இருக்கிற தலைவர்கள் எங்கள் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்கிட்ட சொல்லியிருக்காங்க, அவரை போட சொல்லாதீங்க, ஏன்னா இப்போ ஒழுங்காக எல்லா மாநிலத்திலையும் நம்ம நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்கோம் இதை புதிய கல்வி திட்டத்தை. இந்த வழக்கை இவர் போட்டு அதில் ஏதாச்சும் புதிய கல்வி திட்டத்துக்கு எதிராக தீர்ப்பு வந்துருச்சுன்னா எல்லாமே கெட்டு போயிடும்னு சொல்லி என்னை நிறுத்த சொன்னாங்க. அப்போ தான் நான் யோசித்தேன், ஏதோ மற்ற மாநிலத்திலேயாச்சும் இது நடந்துக்கிட்டு இருக்குது, உச்சநீதிமன்றம் ஏதாச்சும் ஒரு கண்டுபிடி தீர்ப்பை கொடுத்துட்டு அப்போ அதையும் நடைமுறைப்படுத்தாமல் போயிருங்கிற பொது நலனில் தான் அந்த வழக்கை வந்து நான் போட வேணாம்னு நிறுத்தி வச்சோம். இல்லைன்னா போடுறதுக்கான எல்லாம், ஏன்னா அதில் வந்து தனி நபர்கள் எங்களை போன்றவர்கள் போடலாம். இப்போ இதிலெல்லாம் நாங்கள் போட முடியாது, அது இடி தான் போடணும், அமலாக்கத்துறை.
அதனால தான் எங்களுக்கு வந்து இவ்வளோ இது வந்து நான் வந்து பல விமர்சனங்களை ஏன் வச்சேன்னா, உச்சநீதிமன்ற வழிகாட்டுதல் படி தானே உயர்நீதிமன்றம் சொல்லணும். உச்சநீதிமன்றம் 5 IAS அதிகாரிகளை விசாரிப்பதற்கு ஈடிக்கு அதிகாரம் உண்டுன்னு சொல்லும்போது நீங்கள் அதை விசாரிக்கக்கூடாது, நைட்டில் ஏன் விசாரிங்க, இது மாதிரியெல்லாம் சொல்லி ஸ்டே கொடுத்தது தப்பு. நான் என்ன சொல்கிறேன், நல்லா நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸ்டே கொடுத்தது இதில் மிகப்பெரிய தப்பு. நீங்கள் தடை கொடுத்துருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு உதாரணத்தை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ராஜீவ்காந்தி கொலை வழக்கு, அது உச்சநீதிமன்றத்துக்கு போச்சு. 29 பேருக்கு தூக்கு கொடுத்துருந்தான் அங்கே இருக்கிற தடா நீதிமன்றம். அந்த ஜட்ஜெல்லாம் தண்டிச்சிருக்கணும். எந்த அடிப்படையில் தூக்கு கொடுக்குற 20 கொடுக்குறீங்க, 29 பேர் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு இதை தீர்ப்பு கொடுக்கறதுக்கு ஒரு இது வேணாமா? அதுவும் தூக்குன்னு கொடுத்தா அவன் நைட்டு பூரா அவன் அவன் குடும்பமும் தூங்குவாங்களா? எந்த நேரத்தில் அவன் தூக்கு மாடிக்கு போங்கிற பயம் வரும்ல. அதுக்கப்புறம் அவங்க சுப்ரீம் கோர்ட்டு போய் 2-3 வருஷம் கழித்து தான் அந்த அவங்க விடுதலை செய்யப்பட்டார்கள். அப்போ இந்த 2-3 வருஷம் அவன் அவன் குடும்பத்துக்கு நடந்த சித்திரவதைக்கு அந்த ஜட்ஜு பொறுப்பேற்பாங்களா? அப்போ எவ்வளவு இதாக அசால்ட்டாக எவ்வளவு அலட்சியமாக தீர்ப்புங்கிறத கொடுக்குறாங்க. அந்த குடும்பத்திற்கும் அவர் அந்த தனிப்பட்ட நபருக்கும் ஏற்பட்ட மனவேதனை அதை பற்றி யோசிச்சாங்கன்னா அந்த நீதிபதி தடா கோர்ட்டு அம்பாடுக்கு 29, சரி 29க்கு நீதிபதிக்கு 29 பேருக்கு தூக்கு கொடுத்தாங்க. சுப்ரீம் கோர்ட்டு 23 பேர் அப்பாவிங்கன்னு விடுதலையே பண்ணிட்டாங்க. அப்போ இந்த 23 பேர் விடுதலை பண்ணாங்கல்ல, அப்போ தப்பான தீர்ப்பு கொடுத்த அந்த தடா கோர்ட்டு நீதிபதிக்கு நம்ம நாட்டில் தண்டிக்கிறதுக்கு சட்டம் இருக்கா? இதெல்லாம் மோசமானது. சரி, அதுக்கப்புறம் 6 பேருக்கு தூக்கு கொடுத்தாங்க. 6 பேருக்கு தூக்கு கொடுத்தாங்க. 6 பேர் தூக்கம் வந்து ரத்து பண்ணாங்க அவங்க. இவங்க மேலே குற்றவாளி, அதனால் ரொம்ப நாள் இருந்துட்டாங்க அப்படின்னு. அப்போ அந்த வழக்கை விசாரித்தார் ஒரு கிறிஸ்தவ நீதிபதி. அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் ஒரு புஸ்தகம் எழுதினார், ராஜீவ் கொலை வழக்கை பற்றி. அந்த புஸ்தகத்தில் அவர் என்ன எழுதினார், அந்த தாமஸ்ன்னு அவர் பேர், அவர் என்ன எழுதினாருன்னா, இந்த 6 பேர் மேலேயுமே வந்து சரியான ஆதாரங்கள் இல்லை, ஆனால் நியாயமாக பார்த்தா அந்த 6 பேரை விடுதலை பண்ணியிருக்கணும். ஆனால் ஏன் வந்துக்கிட்டு உங்களை முதல்ல தூக்கு கொடுத்தோம்னா, ஒரு பிரதமருடைய கொலை வழக்கு அதில் 6 பேரையும் நாங்கள் விடுதலை பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, அப்போ மக்களுக்கு என்ன வரும்? ஏன்னா ராஜீவ்காந்தி கொண்டவங்க யாரையுமே தண்டிக்கலையேங்கிற ஒரு எண்ணம் வந்துருமேங்கிறதுக்காக வேறு வழி இல்லாமல் அந்த தீர்ப்பை கொடுத்தோம். அந்த வேறு வழி இல்லாமல்னு சொன்னார் பாருங்க நீதிபதி, அதுதான் வந்து மனசாட்சி. அவர் என்ன பண்ணார், சரி வேறு வழி இல்லை, நாட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு தப்பான எண்ணம் வந்துடும், ஆனால் அது மிகப்பெரிய தவறு, அவர் ஒரு நிரபராதியை நீங்கள் தூக்கு கொடுக்குறதுனா. ஆனால் அவர் என்ன சொன்னார், எனக்கு ஒத்துக்கலை, பாவம் ராஜீவ் கொலை வழக்கில் யாருமே தண்டனை கிடைக்கலன்னா சிபிஐ பண்ணின உருப்படி இல்லாத அந்த விசாரணைக்கு கடைசி வந்து மக்கள் மத்தியில் ஒரு பெரிய பிரளயமே ஏற்படுங்கிறதுக்காக மனசாட்சிப்படி நான் வந்து இங்கே சட்டத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு தீர்ப்பு கொடுத்தேன் அப்படின்னு சொன்னார்.
அப்போ நிறைய நீதிபதிகள் மனசாட்சியை பார்ப்பாங்க. அதைத்தான் இப்போ இருக்கிற நீதிபதிகளை சொன்னால் மனசாட்சியை பார்க்கணும். தடான்னா இது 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 டாஸ்மாக்னா காரி காரி துப்புறான் அவ்வளோ பேர், இப்படி கொள்ளையடிக்கிறார்கள். அங்கே நீங்கள் சட்டத்தை பார்க்கக்கூடாது. ஏ டாஸ்மாக்கு இந்திய தமிழ்நாடு பூரா நாறுது, கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்கான் அரசியல்வாதி, ஒவ்வொருத்தனும் 300 கோடிக்கு வீடு கட்டுறான். இதில் போய் நம்ம தடைன்னு கொடுத்தோம்னா மக்களுக்கு அது நீதித்துறை மேலே இருக்கிற நம்பிக்கை போயிடும்ட்டு நீங்கள் நோட்டீஸ் கொடுத்து நான் விசாரிக்கிறேன், நோட்டீஸ் கொடுத்துட்டு சரின்னு சொல்லி நீங்கள் விசாரிச்சிருந்தீங்கன்னா பரவாயில்ல. தடை கொடுத்ததுங்கிறது தப்பான விஷயம் இல்லை. விசாரணையே நடக்கக்கூடாதுன்னா இவ்வளோ பெரிய ஊழல் இல்லை. அதனால தான் நாங்கள் என்ன பண்ணோம், நான் எதிர்ப்பாக பேசணும். இப்போ அடுத்தது இன்றைக்கி என்ன நடந்திருக்குன்னா, என்ன நடந்ததுன்னா, டெல்லியில் ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதி வீட்டில் பாருங்கள், ஹோலி பண்டிகை பண்ணியிருக்காங்க. அதில் தீ பிடிச்சிருச்சு. அது இறைவனோட இது. நான் அடிக்கடி சொல்லுவேன்ல, இறை சக்தி இறை சக்தின்னு. தீ பிடிச்சிருச்சு ஹோலி பண்டிகை. அந்த நீதிபதி எதிர்பார்க்கவே இல்லை. பண்ண உடனே இவங்க வராங்க, தீயணைப்பு படை. அப்போ தீ அணைக்கும் போது உள்ளே இருக்கிற பொருட்களை மீட்டுனா கட்டுக்கட்டாக பணம். டெல்லி உயர் நீதிமன்ற நீதிபதி வீட்டில் கட்டுக்கட்டாக பணம் எடுத்திருக்காங்க. நெருப்பு அணைக்கணுங்கும்போது, பொருட்களை காப்பாற்றணுங்கும்போது என்னாச்சு, ஒரு நீதிபதிக்கு சம்பளம் வந்து 1.5 லட்சம் டு 2 லட்சம் வரும். 2 லட்சம் சம்பளம் வாங்குகிற நீதிபதி வீட்டில் கோடிக்கணக்கான பணம் இருந்ததுன்னா என்ன அர்த்தம்? இப்போ என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க தெரியுமா? அவர் டெல்லியிலேருந்து வேறு ஊருக்கு மாற்றிருக்காங்க, வேறு மாநிலத்துக்கு. இது வெறும் தண்டனையா? எப்படி நீதிபதி வீட்டில் இவ்வளோ வந்தது? அப்போ நீதி தராசு போச்சு இல்லை. அப்போ தமிழ்நாட்டில் இப்படி நடக்குதுன்னா தமிழ்நாட்டிலையும் பல விஷயங்கள் நடக்குது. என்னால் பொறுக்க முடியாமல் தான் வந்து நான் வந்து இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு செய்கிறேன். நான் காவல்துறையில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, நான் என்னைக்கு வெறுத்தேன் அப்படின்னா 2-3 வழக்கில் தான் நான் காவல்துறையில் இருக்கவே கூடாது அப்படி. அதில் மனதை பாதித்த வழக்குகள் 2-3 வழக்கு, அதை ஏற்கனவே பேட்டியில் சொல்லியிருக்கேன். அதில் ஒரு வழக்கு என்னென்னா, ஒரு கணவன் மனைவி, 3 பெண் குழந்தைகள். பெரிய பொண்ணுக்கு வயசு 10 வயசு, சின்ன பொண்ணு அடுத்ததுக்கு வந்து 7 வயசு, இன்னொன்றுக்கு 3 வயசு. அந்த பெண் குழந்தைகளின் தாயை கொலை செய்யப்பட்டிருக்கான். குழந்தைகளின் தாய் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அப்போ இது வந்து முன்னாடியே நடந்து இந்த வழக்கை முடிச்சிருந்தாங்க. நான் வந்து இங்கே சென்ட் தாமஸ் மவுண்ட்டுக்கு என்னை மாற்றும் போது இந்த வழக்கு சம்மந்தமான ஃபைல் என்கிட்ட வந்தது பார்த்தேன். பார்க்கும்போது என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா போலீஸு? அந்த குழந்தைகளுடைய தந்தையை குற்றவாளின்னு சொல்லி ஒரு கத்தியை எடுத்து, ஒரு புதல்ல கத்தி இருந்த மாதிரி எடுத்து அதில் ரத்தத்தில் அந்த குழந்தைகளுடைய தகப்பனாருடைய ரத்தத்தை, அந்த இரத்தக்கரையை அந்த கத்தியில் வச்சுருக்காங்க. செத்து போனவங்க இரத்தக்கரையை அந்த கத்தியில் வச்சு அதை மீட்கப்பட்டு அந்த குழந்தைகளின் தந்தையை வந்து குற்றவாளி ஆக்கியிருக்காங்க. உண்மையை சொன்னால் அந்த குழந்தைகளின் தந்தை குற்றவாளி அல்ல. ஏன்னா அதில் சில ரகசியங்களை நான் சொல்ல முடியாது. இதை பார்த்த உடனே அன்னைக்கே தான் முடிவெடுத்தேன், இந்த பாவம் நிறைந்த துறையில் நம்ம இருக்கக்கூடாது. யாராச்சும் யோசிச்சாங்களா? அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் 3 பெண் குழந்தைகள் கொலையை பார்த்த உடனே 10 வயதுள்ள அந்த பெண் குழந்தை வயசுக்கு வந்துடுது அதிர்ச்சியில். 3 குழந்தைகளும் அனாதையாயிடுச்சா, நீங்கள் இப்போ பொய் கேஸு, நீங்கள் வந்து உண்மையில்லாத குற்றவாளியை போட்டிங்கன்னா, தகப்பனார் மேலே போட்டிங்கன்னா அந்த 3 பெண் குழந்தைகளுடைய எதிர்காலம் என்ன ஆகும்னு அந்த விசாரணை செஞ்ச காவல்துறை அதிகாரியும் கொஞ்சமாச்சும் யோசிச்சாரா? மனசாட்சி இருந்தா? கடைசி அவருக்கு தந்தை வந்து ஜெயிலில் தள்ளப்பட்டார். 3 குழந்தைகளுக்கு இன்றைக்கி நான் சொல்லக்கூடியது வந்து 2002 2003 நடந்தது. அந்த குழந்தைகளுடைய நிலைமையெல்லாம் இன்றைக்கி என்ன ஆயிருக்கும்னு கடவுளுக்கு தான் தெரியும். அதற்கு பிறகு நான் வந்து ஃபைலை பார்த்தேன். அப்போ தான் முடிவு பண்ணேன், மனசாட்சி இல்லாமல் ஒரு சில அதிகாரிகள் காவல்துறையில் இப்படிப்பட்ட தப்பு பண்ணுறாங்கன்னு வெறுத்து போய் தான் வந்தேன். அப்போ இன்றைக்கே முடிவு பண்ணேன். நான் வரும்போது எல்லாருமே என்ன சொன்னாங்க, காவல்துறை விட்டுட்டு போகிறீங்களே, நல்ல சம்பளமாச்சே, எப்படி உங்கள் குடும்பத்தை நீங்கள் காப்பாற்றுவீங்க, உங்களுக்கு என்ன வருமானம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அப்போ நான் என்ன சொன்னேன், கடவுள் இறைவன் இருக்கிறாங்கிறதுல தான் வந்து வழக்கறிஞராக நான் வந்து, ஏன்னா வழக்கறிஞரை வந்து நீங்கள் சம்பாதிக்கணும்னா குறைஞ்சது 5-6 வருஷம். ஸோ அப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலையில் கூட மனசாட்சி வந்து இங்கே இருக்கிறத ஒத்துக்கலை இந்த மாதிரி விஷயங்கள்லாம். இப்போ அதே இதை வந்து நான் நீதித்துறையில் பார்க்கும்போது நீதிபதிகள் பணம் வாங்குறாங்கன்னா எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்னு சொல்லுங்கள். இன்றும் பல நீதிபதிகள் பணம் வாங்குறாங்க. கீழ்மட்டத்து நீதிபதிகள்லாம் பயமில்லாமல் பணம் வாங்குறாங்க. மேலே இருக்கிற உயர் நீதிமன்ற நீதிபதிகளின் தீர்ப்பெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு நீதிபதி சொல்கிறாரு, stalin ஐ தாக்கி பேசிட்டாங்கன்னு stalin ஐ உயர்த்தி ஒரு மீட்டிங் போட்டு பேசுங்கிறாரு. அப்போ நீதிமன்றம் நீதித்துறை எங்கே போகுது? எவ்வளவு கேவலமான கருணாநிதிக்கு சமாதினா 3 மணிக்கு வச்சு சமாதியை இங்கே தான் வச்சுன்னு கொடுக்கணுங்கிறதுக்கு அதிகாரமே இல்லை. உயர் நீதிமன்றம் கொடுக்குறாங்க. அப்போ இதுக்கெல்லாம் எதுக்கெல்லாம் பணம் கைமாறப்பட்டதாங்கிற சந்தேகம் வருமா வராதா ஒவ்வொருத்தருக்கும்? அப்போ நீதித்துறை இப்படி தான் போய்கிட்டு இருக்கணுமா? 2-3 மணிக்கு ஒரு ஏழைக்காக எங்கேயாச்சும் நீதிமன்றத்தில் இது கோர்ட்டு நடத்துவாங்களா? ஏழைகளுக்கு வழக்கில் யாராச்சும் அக்கறை எடுத்து வைப்பாங்களா? கருணாநிதி வழக்கணுன்னா 2 மணி 3 மணி, அதுவும் தப்பான தீர்ப்பு. அப்போ இதெல்லாம் உங்கள் மேலே சந்தேகத்தை உருவாக்குகிறதா இல்லையா? மனசாட்சிங்கிறது உங்களுக்கு ஒன்று வேணும் இல்லை. ஒரு சில ஜட்ஜுங்கிட்ட மனசாட்சி இருக்குது. நான் ஒரு வழக்கில் போகிறேன், யாருக்காக போகிறேன்? கணவனுக்காக போகிறேன். மனைவி ஓடி போய்விட்டார். ஓடிப்போன மனைவி வழக்கு போட்டிருக்காரு. சென்னையில் நடக்கும் வழக்கை எனக்கு திருச்சிக்கு மாற்றுங்கன்னு வழக்கு போட்டிருக்காரு. ஆனால் சட்டப்படி மனைவிக்கு தான் நான் இது கொடுக்கணும், சலுகைகள் கொடுக்கணும்னு இருக்குது. கணவனுக்கு கொடுக்கக்கூடாது, மனைவிக்கு தான் அதிக சலுகைன்னு இருக்குது. இது வழக்கில் வந்தது. நான் கணவர் சார்பில் போனேன். மனைவி சார்பிலையும், மனைவி ஓடி போனார் அவரோட சார்பிலையும் வழக்கறிஞர்கள் வந்தாங்க. சாதாரண வழக்கறிஞர்கள் தான் வந்தாங்க. அப்போ நான் ஜட்ஜிட்ட கதையை சொன்னேன். மனைவி அவங்க ஓடி போயிட்டு ஒரு மேலே கேஸை போடுறாங்க அப்படின்னு ஒன்று, இன்னொருத்தர் வந்து ஓடி அந்த கூட்டிகிட்டு போனவருடைய வழக்கறிஞர். ஜட்ஜு பார்த்தார், அப்படியே எல்லாத்தையும் சட்டப்படி மனைவிக்கு சாதகமாகத்தான் கொடுக்கணும், ஆனால் தர்மப்படி மனசாட்சிப்படி கணவன் மேலே வந்து கொஞ்சமாச்சும் இரக்கம் காட்டணும். ஆனால் இரக்கம் காட்டுவதற்கு சட்டத்தில் இடமில்லை. என் முகத்தை பார்த்தார், கணவர் வந்திருந்தார், அவர் முகத்தை பார்த்தார், மனைவி எல்லா முகத்தையும் பார்த்தார். கடைசி என்ன பண்ணார், சட்டம் அவர்களுக்கு சாதகமாக இருக்கிறதுன்னு சொல்லி அந்த வழக்கு அப்படியே ஒன்றா திருப்பி பார்க்கும்போது ஒரு முக்கியமான ஆவணம் ஜெராக்ஸ் எடுக்கப்பட்டு கருப்படிச்சிருந்தது. அப்போ அந்த நீதிபதி சொன்னார், என்ன டாக்குமெண்ட் வச்சுருக்கீங்க, முக்கியமான ஆவணம் ஜெராக்ஸ் போட்டு கண்ணங்கரைன்னு இருக்குது, இதை வச்சுக்கிட்டு நான் எப்படி தீர்ப்பு கொடுக்குறது, டிஸ்மிஸ்னு தூக்கி போட்டார். சட்டத்துக்கு எதிராக செயல்பட்டார். ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே மனசாட்சி, அங்கே இருக்கிறவன் நியாய அநியாயத்தை பார்க்கணும்ல, நல்லவன் கெட்டவன், நம்ம கொடுக்குற தீர்ப்பு யாருக்கு? அப்போ அந்த மாதிரி நீதிபதிகளைத்தான் நான் தேடுகிறேன். இந்த மாதிரி நீதிபதி வாங்க, மனசாட்சிக்கே இடம் கொடுங்க, வெறும் சட்டத்தை மட்டும் பார்க்காதீங்க. PMLA ஆக்டில் அவனுக்கு அது அதிகாரம் இருக்கா, இது இருக்கா, மனசாட்சி படி பாருங்கள். டாஸ்மாக் நிறைய எத்தனை பேர் செத்து குஞ்சுக்கிட்டு இருக்கான், அதில் வச்சுக்கிட்டு பணம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு இன்றைக்கி இருக்கிற அரசியல்வாதி. ஒழுங்காக நடக்கிற அது வந்து இடி வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதே பெரிய விஷயம். எல்லாத்துலேயும் அரசியல் பின்னணி, அரசியல்வாதி தப்பிச்சுட்டு போனான், ஏதோ அவன் வந்து பண்ணுறானே, அதையும் நிறுத்துனீங்கன்னா அப்புறம் நாட்டுக்குள்ளே நீதி நியாயம் எங்கே போயிடும்? அதனால தான் இப்போ பாருங்கள், டெல்லி நீதிபதி வீட்டில் எத்தனை கோடிக்கணக்கான பணம் எடுக்கிறாங்கன்னா இது மாதிரி பல நீதிபதிகள் நடந்துக்கிட்டு இருக்காங்க. சென்னையில் ஒரு பெண் நீதிபதி உயர் நீதிமன்றத்தில் மிகவும் நேர்மையானவர், மிகவும் நேர்மையானவர்னு பேர் பெற்றவங்க. கடைசியில் அவர் ஓய்வு பெறும்போது அவர் மேலே சில பேருக்கு சந்தேகம் வந்தது. அப்போ உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்கத்திலேருந்து என்னை கூப்பிட்டாங்க. சார், இவங்க ரொம்ப நல்லவங்க நினச்சோம், உங்கள் மேலே ஒரு இது வருது சார், எங்களால் நம்பவே முடியலை, ஆனால் சில குற்றச்சாட்டுகள் வருது. ஏன்னா கர்ணன் தான் அந்த குற்றச்சாட்டை சொல்லியிருந்தார். கர்ணன் ஒரு சர்ச்சைக்குரிய நபர் அவர். ஏன்னு கேட்டிங்கன்னா அவருக்கு எதிர்த்து நிறைய குரல் கொடுப்பார். சில இதில் உண்மை இருக்கும், சில இதில் உண்மை இருக்காது. அதனால் வழக்கறிஞர் சங்கத்திலேருந்து எனக்கு சொன்னாங்க, ஒரு ரகசியமாக ஒரு விசாரணை பண்ணி சொல்லுங்கள் சார்னா, அந்த பெண் நீதிபதி உயர் நீதிமன்ற நீதிபதி போட் கிளப்பில், சென்னை போட் கிளப்பில் ஒரு கிரவுண்டு 20 கோடி, 2 கிரவுண்டு இதில் வீடு கட்டிக்கிட்டு இருந்தாங்க. நான் ஃபோட்டோலாம் எடுத்து போய் கொடுத்தேன், இந்த மாதிரி இங்கேன்னு. யாராலையும் நம்ப முடியவில்லை. மிக நேர்மையான நீதிபதினு பேர் வாங்கினவங்க. அப்போ தான் ஹைகோர்ட்டில் சொன்னாங்க, யாரையும் நம்ப முடியலை சார்னு. ஆனால் நான் சொல்கிறேன், நீதிபதிகள் விஷயத்தில் மட்டும் லஞ்சம் வரக்கூடாது.
நீதித்துறையிலையும் காவல்துறையிலையும் லஞ்சம் இருக்கக்கூடாது. காவல்துறையை ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நாம் ஆளக்கூடிய அரசியல்வாதிகள் வந்து அவங்கள கைப்பொம்மையாக வச்சுக்கிட்டு அவங்க நமக்கு உதவி செஞ்சால் போதும்னு எதையுமே நடவடிக்கை எடுக்கிறதில்லை. நீதித்துறை லஞ்சத்தை ஏற்றுக்கொள்ளவே முடியாத காரணம், ஏழை கடைசியாக தனக்கு நீதி கிடைக்கும்னு போய் நிற்கிற வாசல் நீதிமன்ற வாசல். அங்கேயே லஞ்சம் புகுந்துருச்சுன்னா அப்புறம் நாடு எங்கே இது போகிறது? அதனால தான் சொல்கிறேன், நீதிமன்றங்களுக்கு சொல்கிறேன், நீதிபதிகளுக்கு சொல்கிறேன், சட்டத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய வழக்குகளில் மனசாட்சியை பாருங்கள், சமுதாய அக்கறையை பாருங்கள், சமுதாய நலனை பாருங்கள், அதை பார்த்துட்டு முடிவெடுங்க. உங்களெல்லாம் நீதிபதினு தெய்வம்னு இல்லையா கூப்பிட்றேன், நாங்கள்லாம் மயிலாடுன்னு கூப்பிட்றோமே உங்களை. நீங்கள் வந்தால் எந்திரிச்சு நின்று கும்பிட்றோமே, நீங்கள் வந்து கிளம்பும்போது நாங்கள் எந்திரிச்சு நின்று கும்பிட்றோமே, அதுக்கு என்ன காரணம்? நீதி ஒரு தெய்வமாக இருந்து தீர்ப்பு கொடுக்க வேண்டிய அவங்க இல்லை. நீங்கள் அந்த பதவியை தப்பாக பயன்படுத்தாதீங்க. வெளியில் சமுதாயம் என்ன நினைக்கும், அப்படி சமுதாயத்தை பாதிக்கக்கூடிய விஷயங்களில் மனசாட்சியை பாருங்கள் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு இது பண்ணேன். நேற்று பேசணும். இன்றைக்கி நீதிமன்ற நீதிபதி வீட்டிலேயே, உயர் நீதிமன்ற நீதிபதி வீட்டிலேயே தீ எரிஞ்சு கோடிக்கணக்கான பணம் மீட்கப்படும் போது நான் நேற்று பேச சொன்ன அத்தனை குற்றச்சாட்டுகளும் உறுதியாகிறது, மனதிற்கு மிகப்பெரிய வருத்தத்தை கொடுக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை வந்து இன்றைக்கி பதிவில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்த கருத்து, குடும்பத்துடன் குடிக்கும் போராட்டம் விஜய் கட்சி அறிவிச்சிருக்காங்க. நாட்டில் தனி மனிதன் குடிச்சுக்கிட்டு நாடு குட்டிச்சோறாகுதுன்னு பார்த்தா இவங்க வித்தியாசமான போராட்டம், குடும்பத்தோடு குடிக்கும் போராட்டம்னு விஜய் வச்சிருக்கார். விஜய் செய்த முட்டாள்தனங்களில் இதுவும் ஒன்று. உங்கள் நிர்வாகிகள் தான் பண்ணாலும் உங்கள் கட்சி பேரில் பண்ணுறாங்க. குடும்பத்துடன் குடிக்கிறது ஒரு போராட்டமாக? குடியை எல்லாம் மூடணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த காலத்தில் எதுக்காக குடும்பத்துடன் குடிக்கும் போராட்டம்னு சொல்கிறாங்கன்னா, அவங்க கட்சி விஜய் கட்சி எங்கேயோ சேலத்தில் ஆத்தூரோ ஏதோ ஒரு இடத்துல ஒயின் ஷாப் இருக்கான். அந்த ஒயின் ஷாப்பு மருத்துவமனைக்கு பக்கத்தில் இருக்கான். அந்த ஒயின் ஷாப்பு பள்ளிக்கு பக்கத்தில் இருக்கான். நிறைய தொந்தரவு வருதான். அரசியல்வாதிகள்கிட்ட முதலமைச்சர் எல்லாட்டையுமே பர்மிஷன் கொடுத்து ஏதோ நடக்கலை. அதனால் விஜய் சார்பில், விஜய் கட்சி சார்பில் அங்கே போய் அதை அகற்றணும்னு போராட்டம் பண்ணுறாங்க. சரி, போராட்டம் பண்ணால் அது என்ன முறை? நீங்கள் ஒரு ஒயின் ஷாப்பை தூக்கணும்னா முன்னாடி என்ன பண்ணாங்க, ஒரு கிராமத்தில் ஒயின் ஷாப் உள்ளே பூந்து உள்ளே இருக்கிற பாட்டில் கிட்டெல்லாம் அடித்து உடைச்சாங்க. இது போராட்டம். மூடுடான்னாங்க. ஒயின் ஷாப்பில் இருக்கிற பாட்டிலை உடைச்சாங்க, இது போராட்டம். இன்னொரு இடத்துல ஒயின் ஷாப்புக்கு இது வந்தது, சாலை மறியல் பண்ணாங்க அந்த ஒயின் ஷாப் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில். இது உண்மையான போராட்டம். இன்னொரு இடத்துல என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஊரையே சேர்ந்து வந்து கலெக்டர் ஆஃபீஸில் உட்காந்துட்டாங்க, மாற்றுங்க அப்படின்னு. போராட்டம்னா அதுக்கு எதிர்ப்பாக இருப்பது தான் போராட்டம். குடிக்கு எதிர்ப்பாக இருக்கணும். இன்னொரு இடத்துல உள்ளே பூந்து பாட்டிலை உடைச்சி ஊற்றி தீ வச்சாங்க, இதுக்கு பேர் தான் போராட்டம். இவர் என்ன பண்ணுறாருன்னா, விஜய் அங்கே போய் நின்று குடும்பத்தோடு குடிச்சிட்டு உக்காரணும். அதுக்கு பேர் தான் குடும்பத்துடன் குடிக்கும் போராட்டம். இது ரொம்ப கேலிக்குரிய விஷயம். விஜய்க்கு சொல்கிறேன், அரசியலை கற்றுக்கங்க. முதல்ல உங்கள் அட்வைசரை மாற்றுங்க. இந்த அட்வைஸ் யார் சொல்லி கொடுத்தான்னு தெரியல. உங்களுடைய அனுமதி இல்லாமல் அது நடந்திருக்காது. அது நடந்திருந்தால் அது ஒரு மிகப்பெரிய கேலிக்குரிய விஷயம். நான் என்ன சொல்கிறேன், மருத்துவமனைக்கு பக்கத்தில் இருக்கா, ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்கா, ஒரே சிம்பிள் இது. அது ரெண்டையும் ஃபோட்டோ எடுத்து ஹைகோர்ட்டுக்கு ஒரு வழக்கு போட்டிங்கன்னா ஹைகோர்ட்டு நோட்டீஸ் கொடுத்து மூட சொல்லிடுவாங்க. இதுதான் தீர்வு. குடும்பத்துடன் குடிப்பது தீர்வு இல்லை. கோர்ட்டில் போட்டிங்கன்னா பண்ணிடுவாங்க. இல்லைன்னா உங்கள் எதிர்ப்பு எப்படி இருக்கணும்? பாவம் ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்ட மாணவர்கள் மாணவிகள் கூட அதில் வந்து கலந்துருக்காங்க. அப்போ குடும்பத்துடன் குடிக்கும் போராட்டம்னா ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டு வந்த மாணவ மாணவிகளும் குடிப்பாங்களா? அதுக்கு எதிர்ப்பாக தானே நீங்கள் செய்கிறீங்க. அதனால் விஜய், நீங்கள் அறிவிக்கும் போராட்டம் சரியான முறையில் இருக்கணும், சட்டத்திற்கு உட்பட்டு இருக்கணும். அதனால் குடியை ஒழிப்பதாக இருக்கணுமே ஒழிய குடியை குடிப்பதை ஆதரிப்பதாக இருக்கக்கூடாது அப்படின்னு விஜய் கட்சிக்கு, ஏன்னா இது விஜய் கலந்துக்கலை, விஜய் கட்சி நிர்வாகிகள் கலந்துக்கிறாங்க. விஜய் கட்சிக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுடைய போராட்டம் சரி, ஆனால் போராடும் முறை தவறு. மற்றவர்களை குடும்பத்துடன் குடிக்கச் சொல்வது அநாகரிகமான செயல் அப்படிங்கிறத விஜய்க்கு அவர் கட்சிக்கும் செய்தியாக பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது டெல்லியில் சபரீசனா, அது பெரிய செய்தி. டெல்லிக்கு எத்தனையோ பேர் போகிறாங்க, stalin ஏ போனார். அதை விட பெரிய செய்தி டெல்லியில் சபரீசன். டெல்லியில் சபரீசன் வந்துட்டாருன்னு தெரிஞ்ச உடனே அங்கே போய் முதல்ல நின்னவங்க யாருன்னா கனிமொழி. எவ்வளவு அசிங்கம்! கருணாநிதிக்கு பிறந்தவங்க அவங்க. stalin ஓட மருமகன்தான் சபரீசன். சபரீசனுக்கு கட்சிக்காரன் பயப்படலாம், எம்பி பயப்படலாம், எம்எல்ஏ பயப்படலாம், அடுத்த அளவு சீட்டு வாங்கணும்னு. ஆனால் கனிமொழி பயப்படலாமா? கனிமொழி போய் நிற்கிறாங்க சபரீசன் டெல்லியில் இருக்கிறதுக்கு பக்கத்தில். சரி, இதை பற்றி பரவாயில்ல. தன்மானத்தை பற்றி மிக அதிகமாக பேசி கொண்டிருக்கும் திருமாவளவன் போய் நிற்கிறார். ஃபோட்டோவை பாருங்கள், யார் யார் நிற்கிறாங்க பாருங்கள். ஆக பல dmk எம்எல்ஏக்கள் போய் நிற்கிறாங்க. அப்போ சபரீசன் ஒரு எம்எல்ஏவும் இல்லை, ஒரு எம்பியாவும் இல்லை, எந்த அரசு பதவியும் இல்லை. ஒரு தனிப்பட்ட மனிதராக போடும் சபரீசனுக்கு இவ்வளோ பேர் ஜால்ரா போடுறாங்க. அதுவும் கனிமொழி போன்ற கருணாநிதி குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் ஜால்ரா போடுறாங்க. திருமாவளவன் என்ன இது பேசுகிறாரு? தன்மானத்தை பற்றியும் சுயமரியாதையை பற்றியும் என்ன பேசுகிறீங்க? நீங்கள் போய் அங்கே போய் நிற்கலாமா? உங்களுக்கு கேவலம் இல்லையா? ஆக கருணாநிதியின் குடும்ப அரசியல், stalin வந்ததுக்கு பிறகும் அந்த குடும்ப அரசியல் தொடர்ந்து கொண்டிருப்பது மிகப்பெரிய வேதனைக்குரிய விஷயம். அதுவும் பெரிய தலைவர்கள் எல்லாம் போய் அவருடைய காலில் போய் விழுந்து ஃபோட்டோ எடுத்து வெளியில் போடுறது அதை விட கேவலமான விஷயம் என்பதை என்ற எங்களுடைய கருத்தையும் அடுத்த கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது இந்த அப்பாவு சபாநாயகர். நான் கோமாளின்னெல்லாம் அவரை சொல்லுவேன்.
எனக்கே கஷ்டமாக இருக்கும் கோமாளின்னு சொல்கிறோமேனு. ஆனால் அதே சமயத்தில் அவர் செய்கிற வேலையெல்லாம் பார்க்கும்போது எனக்கே என்னடா இப்போ சாதாரண இப்படி செய்ய மாட்டாங்க. அவர் சட்டசபை சபாநாயகர்னா அவங்க இதோட வேலை பார்க்கணும், நடுநிலைமையாக இருக்கணும், கட்சி சார்ந்து இருக்கக்கூடாது. அவர் வச்சுட்டு என்ன சொல்கிறாரு, கருணாநிதி போல் ஒவ்வொருவரும் சட்டசபையில் செயல்பட வேண்டும்.
மாண்புமிகு உறுப்பினர்களும் அமைச்சர்களும் கேட்க வேண்டும். நம்முடைய மாண்புமிகு அவை முன்னவர் உட்பட சில அமைச்சர்கள் கூட அந்த வகையில் கலைஞர் வழியில் சில பதில்களை சொல்கின்றார்கள். அதை எல்லோரும் கடைபிடிக்க வேண்டும் என்று.
நல்ல உதாரணத்தை நீங்கள் கொடுக்கலாம்ல. கருணாநிதி சட்டசபையில் நல்லா செயல்பட்டாரா? எதிர்கட்சியாக இருக்கும்போது கருணாநிதி சட்டசபையில் பேசின இதெல்லாம் இருக்குது, வாங்கி பாருங்கள். பெண்களை கொச்சப்படுத்தி பேசினாங்க. சட்டசபையில் பேசக்கூடாத வார்த்தைகள், அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ் எல்லாம் இவங்க வந்ததுக்கப்புறம் தான் வந்தது. ஆக சட்டசபையை ரணகலமாக்கியவர் கருணாநிதி, பேசக்கூடாத வார்த்தைகளை பேசாதவர் கருணாநிதி. எதிர்கட்சியாக இருந்தபோது பெண்களை கொச்சைப்படுத்தி பேசியவர் கருணாநிதி. அப்பாவு சொல்கிறீங்களா அந்த மாதிரி இந்த மாதிரியெல்லாம் கருணாநிதி பண்ண மாதிரியெல்லாம் எல்லோரும் பேசணும்னு சொல்கிறீங்களா? சட்டசபையில் முதலமைச்சராக இருக்கும்போது பெண்ணான ஜெயலலிதாவின் சேலையை பிடித்து இருப்பதற்கான அத்தனை விஷயங்களையும் சைகைகளையும் கொடுத்தவர் கருணாநிதி. அப்போ இப்போ பொம்பளைங்களெல்லாம் சேலையை பிடிச்சி கருணாநிதி மாதிரி இருக்கணும்னா பொம்பளைங்களெல்லாம் சேலையை பிடிச்சி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரா அப்பாவு? அதுக்கடுத்தது சட்டசபையில் எம்ஜிஆர் இருக்கும்போது ஒவ்வொருத்தரையும் இதை கலட்டு, ஆபாச வார்த்தைகளை பேசு, பெஞ்சு மேலே ஏறி குதி, ஆடைகளை கலட்டுன்னு சொன்ன ஒரு பூரா கருணாநிதி. எப்படின்னா எம்ஜிஆர் ஆட்சிக்கு இருக்கும்போது உளவுத்துறையை விட்டு நாளைக்கு என்னப்பா சட்டசபையில் பிளான் பண்ணியிருக்காங்கங்கிறத உளவுத்துறையிட்ட ரகசியமாக கேட்கும்போது கருணாநிதி முதல் நாளே கூட்டம் போட்டு இதெல்லாம் பேசணும், கெட்ட வார்த்தை என்னென்ன மாதிரியெல்லாம் நடக்கணும், வேஷ்டி அவுக்கணும், இது மாதிரி இருக்கணுங்கிறதெல்லாம் கருணாநிதி சொல்லி கொடுத்தாருங்கிறதுக்கு அவருக்கு ரிப்போர்ட் வந்தது. எம்ஜிஆர் ஷாக்காகி போயிட்டார். இது நான் நினச்சேன் கீழே இருக்கிற எம்எல்ஏக்கள் தான் அப்படி பண்ணுறாங்க, கருணாநிதி தலைவராக இருக்கும் கருணாநிதியே இப்படிப்பட்ட அசிங்கமான விஷயங்களை செய்ய சொல்கிறாரா அப்படிங்கிற கேள்வி வந்து அவரை வந்து ரொம்ப ஷாக் ஆச்சு. ஆக இவ்வளவு மோசமான விஷயங்களையும் சட்டசபையில் மற்றவர்களுக்கும் தன் கட்சிக்காரர்களுக்கும் இது வந்து கற்றுக் கொடுத்தவர் கருணாநிதி. அப்பாவும் சொல்கிறீங்களே கருணாநிதி மாதிரி ஒவ்வொரு உறுப்பினர்களும் எம்எல்ஏக்களை செயல்படணும்னு, அப்போ நீங்கள் சொல்லுபடி இருக்குன்னா எல்லா பேரும் பொம்பளைங்க சேலையை பிடிச்சி இழுக்கணும், அன்றவரோட ஓடணும், பெஞ்சு மேலே ஏறி பெஞ்சுக்கு பெஞ்சு தாவணும், இதுதான் இப்போ செய்யணும். இதைத்தான் அப்பாவு வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களுக்கு அறிவுரையாக சொல்கிறாரா? சரி இங்கே விடுங்க, இப்போ எம்பி பார்லிமெண்ட்டில் போய் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? போடாங்கிறான், வாழ்க உதயநிதிங்கிறான்.
அங்கே இருக்கிற சபாநாயகர் தன் நல்ல மனுஷன் தலையை சுற்றி போயிட்டார். அவருக்கே கோவம் வந்துருச்சு. இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கான், ராஜ்யசபாவில் போய் டிஷர்ட்டு போட்டு போயிருக்கான். அவ்வளோ பேர் டிஷர்ட்டில் வந்து தொகுதி வரையறுப்பு அதுதான் இல்லைன்னு சொல்லிட்டோமே. சபாநாயகர் சொல்கிறார், எப்பா அதுதான் இல்லைன்னு அரசாங்கம் சொல்லிட்டாங்களப்பா, ஏன்ப்பா என்ன நீங்கள் இப்போ டிஷர்ட்டை போட்டு வரீங்க? உதயநிதியிட்ட பாணியில் டிஷர்ட்டை போட்டு தொகுதி வரையறுப்புன்னு போட்டு வெளியில் வந்து போராட்டம் பண்ணி நாசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கடைசி 10 பேர் வந்து சஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு அமைதிக்கு பெயர் போனதை அந்த சபாநாயகரை ராஜ்யசபாவில் வைஸ் பிரசிடெண்ட் அவர், துணை ஜனாதிபதி தான் ராஜ்யசபாவுக்கு சபாநாயகர். அவர் சொல்லிட்டார், பொறுமைக்கு பெயர் போனவர், இந்த பயலுக 10 பேரையும் சஸ்பெண்ட் பண்ணலைன்னா இது நாடாளுமன்றமே உருப்படாமல் போயிடும். மக்கள் வரி பணத்தில் தான் ஒரு நாடாளுமன்றம் நடக்குது. ஒரு நாளைக்கு எத்தனை லட்சம் செலவாகுது தெரியுமா நாடாளுமன்றத்துக்கு? பல கோடிக்கணக்கான பணம் நாடாளுமன்றத்துக்கு நடத்துவதில் செலவாகிறது. மக்கள் வரி பணத்தை வச்சுக்கிட்டு டிஷர்ட்டை போடுறான், அதில் போய் தொகுதி வரையில்னு இல்லாததை எழுதிக்கிறான், மற்றவங்களை பேச விட மாட்டேங்கிறான், கத்துறான், சபைக்கு இப்போ வெளியில் போனாலும் பரவாயில்ல உள்ளே இருந்துக்கிட்டு சபையை நடத்த விட மாட்டேங்கிறான். இப்படி அட்டூழியம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் கருணாநிதி மாடல். அப்போ அப்பாவு சொல்கிறது வந்து இந்த மாதிரி தான் வருங்கால எம்எல்ஏக்களுக்கு நீங்கள் அறிவுரை கூறுகிறீர்களா அப்படிங்கிறத தான் நான் சொல்கிறேன். ஏன்னா அப்பாவுக்கு பழைய கதையெல்லாம் தெரியாது. முன்னாடி கருணாநிதி இருக்கும்போது நடந்த சபையை பற்றி அப்பாவுக்கு சரியாக தெரியாது. நல்லா புரிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற கருத்தையும் இறுதி கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம். இத்துடன் இன்றைய அரசியல் ஆடுகளம் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை புதிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.